Hello friends, good afternoon. இன்றைக்கி புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம வீட்டில் பச்சரிசி சாதம், அதுக்கப்புறம் சாம்பார். சாம்பாரில் வந்து வெண்டைக்காய், கொத்தரங்காய், சுண்டைக்காய், மாங்காய், தக்காளி போட்டிருக்கேன். இன்றைக்குமே வந்து வெங்காயம் தக்காளிலாம், சாரி, வெங்காயம் பூண்டுலாம் சேர்க்காம தான் சமையல் பண்ணியிருக்கேன். நான் வந்து எப்பயுமே விரதத்துக்கு சமைக்கும்போது, குறிப்பாக பெருமாளுக்கு சமைக்கும்போது நாட்டு காய்கள் மட்டும்தான் பயன்படுத்தி சமைப்பேன். அமாவாசைக்கு அப்படி தான் செய்வேன். இந்த காய்கள் போட்டு தான் இன்றைக்கி சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சைட் டிஷ் வந்து வாழைக்காய் வறுவல், முருங்கைக்கீரை பருப்பு, முருங்கைக்கீரை பொரியல், பருப்பு தேங்காய் போட்டு முருங்கைக்கீரை பொரியல், அப்புறம் நெய் பருப்பு, அதுக்கப்புறம் வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பருப்பு ரசம் தக்காளி போட்டு, இதுலேயுமே வந்து பூண்டெல்லாம் எதுவுமே போடல. அதுக்கப்புறம் வந்து துவையல் அரைச்சிருக்கேன். துவரம் பருப்பு துவையல், நம்ம திருப்பதி அன்னப்பிரசாத கூடத்தில் செய்கிற துவையல். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். முதல் சனிக்கிழமை வந்து கருவேப்பிலை துவையல் செஞ்சேன். ரெண்டாவது சனிக்கிழமை வந்து நெல்லிக்காய் தொக்கு செஞ்சேன். இந்த மூணாவது சனிக்கிழமை வந்து இந்த துவையல் செஞ்சுருக்கேன். ஒவ்வொரு வாரமும் ஒரு துவையல் செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சேன். அதுக்கப்புறம் வடை செஞ்சுருக்கேன். இது மிளகு வடை செஞ்சுருக்கேன். 7 வடை தான் செஞ்சுருக்கேன். ஏழு மலையானுக்கு 7 வடைன்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேன். மீதி மாவு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு செஞ்சு தரலாம்னு சொல்லிட்டு ஈவினிங் செஞ்சு கொடுத்தாலும் செஞ்சு கொடுப்பேன், இல்லை நாளைக்கு செஞ்சு கொடுத்தாலும் செஞ்சு கொடுப்பேன். எதுவுமே நான் போடல மாவில், ப்ளைனாக தான் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து சர்க்கரை பொங்கல் செஞ்சுருக்கேன். இதுவே யாரும் சாப்பிட மாட்டாங்க. பச்சரிசி சாதம் சாப்பாட்டுக்கு வச்சேன்ல, குக்கரில் தான் வச்சேன். அதை வந்து மேலே இருக்கிற சாதத்தை எடுத்து ஹாட் பாக்ஸில் கொட்டிட்டு அடியில் கொஞ்சமாக சாதம் நிறுத்திக்கிட்டு அதை நான் குழச்சி விட்டு வெள்ளைப்பாகு ஊற்றி, அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை, திராட்சை போடல, முந்திரி வந்து நெய்யில் வந்து வறுத்து போட்டிருக்கேன். இப்படி தான் நான் வந்து கொஞ்சமாக வேணும்னா சர்க்கரை பொங்கல் இப்படி தான் நான் செய்வேன். இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வந்து இதுதான் நம்ம வீட்டில் லஞ்சு. நம்ம வீட்டில் தழுகை போடக்கூடாது, இருந்தாலும் பசங்க இருக்காங்கன்னு எப்பயும் செய்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுருக்கேன். தழுகை போட்டால் வடை மாலை அதெல்லாம் போடணும், அதெல்லாம் போடல. மாவிளக்கு போடணும், அதெல்லாம் எதுவும் செய்யலை. சும்மா இலை போட்டு இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியது தான். எல்லாமே ரெடியாக இருக்குது. இனிமேல் பூஜை பண்ணுற வேலை தான் பாக்கி. உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி புரட்டாசி மூணாவது சனிக்கிழமைக்கு என்ன சமையல்னு கமெண்ட்ஸில் போடுங்க. யாருமே வந்து கமெண்ட்ஸ் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, ஒரு கமெண்ட்ஸ் கூட வர்றதே இல்லை. ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.